வீரகேசரி பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்தி அது தொடர்பான விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். நீதவானின் கேள்விக்கு சிறைச்சாலை அதிகாரி பதிலளிக்க முற்பட்ட போதே துப்பாக்கி பிரயோகம், கணேமுல்ல சஞ்சீவின் மரண விசாரணையில் போலீஸ் கான்ஸ்டபிள் சாட்சியம் என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்றைய அத பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி பிரதான செய்தியாக இடம்பெடுக்கிறது. නියෝගයක් නැතිව ගණේමුල්ල සංජීව උසාවි ගෙනාවේ ඇයි என்பதாக நேற்று தினம் நீதவான் கேள்வி எழுப்பியிருக்கிறார். நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் கணேமுல்ல சஞ்சீவை ஏன் நீங்கள் நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்தீர்கள் என்பதாக நீதிபதி நேற்று தினம் அன்றைய தினம் நீதிபதி கேள்வி எழுப்பியிருப்பதாக நேற்று வாக்குமூலம் அளித்த சட்டத்தரணி தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். මහේස්ත්‍රාත්වරිය බන්ධනාගාර නිලධාරීන්ගෙන් ප්‍රශ්න කළ බව සාක්ෂි කීපයකින් හෙළිවෙයි. නඩු 30ක් පමණ ස්කයිප් තාක්ෂණ ඔස්සේ ගත් පසු අන්තර්ජාල සබඳතාව බිඳ වැටුණු බව අධිකරණයේ උසාවි භාර පොලිස් නිලධාරියා හෙළි කරයි. වෙඩික්කරු හා රියදුරු මාස 3ක් රඳවාගෙන ප්‍රශ්න කිරීමට අවසර என்பதாக உப தலைப்புகளோடு இன்றைய அத பத்திரிகை அதன் பிரதான தலைப்பேற்றிருப்பதை காணலாம். முதலாவது, நீதவான் ஏன் இந்த சஞ்சீவை நீங்கள் நீதிமன்ற உத்தரவில்லாமல் நேரடியாக வழக்கு விசாரணை கொண்டு வந்தீர்கள் என்பதாக ஒரு கேள்வி எழுப்பியதாக கான்ஸ்டபிள் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். அதே போல 30 வழக்குகள் ஸ்கைப் தொழில்நுட்பத்தினூடாக இடம்பெற்ற நிலையில் திடீரென இணையதளம் செயலிழந்ததாகவும் அதன் பின்னர் கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டதாகவும் நேற்று தினம் இந்த நீதிமன்றத்துக்கு பொறுப்பாக இருந்த போலீஸ் அதிகாரி வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். அதே போல இந்த துப்பாக்கிதாரியையும் அவரை அழைத்து சென்ற சாரதியும் 3 மாசம் தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருப்பதாக இன்றைய அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அதே போல இன்றைய மௌவிய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திக்கு இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. ගණේමුල්ල සංජීව විවෘත අධිකරණයට ගෙනා හේතු මහේස්ත්‍රාත්වරිය අසනවත් සමග වැඩි තිබුවා என்பதாக அந்த வாக்குமூலம் தெரிவிக்கப்பட்ட தகவல் முக்கியமாக இருப்பதை காணலாம். එදා තිබුණේ සූම් තාක්ෂණ නඩු විභාග පමණයි. සැකකරු මැදිරියේ නොතබා බංකුව වාඩි කරලා என்பதாக, බංකුවක වාඩි කළා என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பு காணலாம். அன்றைய தினம் நிகழ்நிலை ஊடான வழக்கு விசாரணை மாத்திரமே இடம்பெறவிருந்தது. அப்படி இருக்க கணேமுல்ல சஞ்சீவ ஏன் நேரடியாக அழைத்து வரப்பட்டார் என்பதாக நீதிமன்றத்தில் நீதவான் சிறைச்சாலை அதிகாரியிடம் கேள்வி எழுப்பிய போதுதான் இந்த சந்தேக நபர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்பதுதான் முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். அதில் காணப்படுகின்ற இன்னும் பல விடயங்கள் தொடர்பில் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். நீதிமன்ற உத்தரவின்றி ஏன் சந்தேக நபர் அழைத்து வரப்பட்டார் என நீதவான் சிறைச்சாலை அதிகாரியிடம் வினவினார். இதற்கு பதிலளிப்பதற்காக சிறைச்சாலை அதிகாரிகள் முன்னோக்கி வந்தனர். அவர்களுக்கு 9 என்ற வார்த்தையை மாத்திரமே கூற முடிந்தது. ஒரே தடவையில் 3 அல்லது 4 துப்பாக்கிச் சூடு சத்தங்கள் கேட்டன. உள்ளே இருந்தவர்கள் கூச்சலிட ஆரம்பித்தார்கள். சட்டத்தரணி வேடமணிந்த ஒருவர் சிறைக்கூண்டு இருந்த திசையில் ஏதோ செய்வதை அவதானித்தேன் என்று கணேமுல்ல சஞ்சீவவின் மரணம் தொடர்பில் கொழும்பு வாழைத்தோட்டம் போலீஸ் நிலையத்தின் போலீஸ் அதிகாரி கான்ஸ்டபிள் வாக்குமூலம் வழங்குகின்ற போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக செய்தி தொடர்கிறது. எனவே அந்த அடிப்படையில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் போலீஸ் சார்ஜன் பண்டாரவின் நெறிப்படுத்தலில் மரண விசாரணை சாட்சி பதிவு இடம்பெற்றன. துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் நீதிமன்ற அறையினுள் கடமையில் இருந்த கொழும்பு வாழைத்தோட்டம் போலீஸ் நிலையத்தின் போலீஸ் கான்ஸ்டபிள் ஹேவா பத்திரன தரங்க என்பவர் முதல் சாட்சியாக சாட்சியமளித்தார். அதன்படி சம்பவம் இடம்பெற்ற நீதிமன்ற அறையில் வழக்கு விசாரணை முற்பகல் 9:30 மணி முதல் 30 அல்லது 9:35 மணியில் இடம்பெற்றதாக சாட்சியமளித்தார். அவர் மேலும் சாட்சியமளிக்கையில் அன்றைய தினம் ஸ்கைப் மூலமாக சந்தேக நபர்களின் விளக்கமறியல் உத்தரவை நீடிக்கும் நடவடிக்கை இடம்பெற்றன. முற்பகல் 9:40 மணியளவில் மூடப்பட்டிருந்த நீதிமன்ற அறையின் கதவுகள் திறக்கப்பட்டு சிறைச்சாலையின் அதிகாரிகள் இருவரால் சந்தேக நபர் ஒருவர் திறந்த நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார். அதில் அதிகாரி ஒருவர் எனது அருகில் வந்து கணேமுல்ல சஞ்சீவ் அழைத்து வரப்பட்டதாக கூறினார். நான் அவரை சிறைக்கூண்டில் தடுத்து வைக்குமாறு கூறினேன். சந்தேக நபருக்கு எதிரிகள் காணப்படுவதால் இந்த சந்தர்ப்பத்தில் அவரை சிறைக்குள் நிறுத்த முடியாது என அவர் கூறினார். பின்னர் கதிரையில் உட்கார வைக்குமாறு கூறினேன். இது தொடர்பில் நீதவான் வினவினால் நீங்களே உரிய காரணத்தை கூறிக்கொள்ளுங்கள் என நான் சிறைச்சாலை அதிகாரி கூறினேன். பின்னர் சந்தேக நபர் கதிரையில் உட்கார வைக்கப்பட்டார். 30 வழக்குகள் ஸ்கைப் வழியாக பரிசீலிக்கப்பட்டதுடன் இடைநடுவில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஸ்கைப் செயலிழந்தது. இந்நிலையில் கணேமுல்ல சஞ்சீவின் வழக்கு அழைக்கப்பட்டது. பிரதிவாதி கூண்டுக்கு அழைத்து வரப்பட்டார். பின்னர் அவர் கூண்டில் ஏற்றப்பட்டார். அதன் போது நீதவான் சந்தேக நபரிடம் வழக்கு தொடர்பில் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்துள்ளீர்களா என வினவினார். இதற்கு அவர் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்யவில்லை என கூறினார். அப்போது நீதிமன்ற உத்தரவின்றி ஏன் சந்தேக நபர் அழைத்து வரப்பட்டார் என நீதவான் சிறைச்சாலை அதிகாரியிடம் வினவினார். இதற்கு பதிலளிப்பதற்காக சிறைச்சாலை அதிகாரிகள் முன்னோக்கி வந்தார்கள். அவர்களுக்கு 9 என்ற வார்த்தையை மாத்திரமே கூற முடிந்தது. ஒரே தடவையில் 3 அல்லது 4 துப்பாக்கிச் சூடு சத்தங்கள் கேட்டன. உள்ளே இருந்தவர்கள் கூச்சலிட ஆரம்பித்தார்கள். சட்டத்தரணி வேடமணிந்த ஒருவர் சிறைக்கூண்டு இருந்த திசையில் ஏதோ செய்வதை அவதானித்தேன். வெடி சத்தம் கேட்டது. நான் அந்த நபரின் முகத்தை பார்க்கவில்லை. நீல நிற டை ஒன்றை அணிந்திருந்தார். பின்னர் அவர் கதவை திறந்து வெளியே தப்பிச் சென்றார். அவரது கைகளில் ஒன்றும் இருக்கவில்லை. நான் நீதவான் அமர்ந்திருந்த ஆசனத்தை அவதானித்தேன். அங்கு நீதவான் இருக்கவில்லை. பின்னர் சோதனை மேற்கொண்ட போது நீதவான் மேசையின் கீழ் பகுதியில் ஒளிந்திருந்தார். அதன் பின்னர் நீதவானை நாம் பாதுகாப்பாக உத்தியோகபூர்வ அறைக்கு அழைத்து சென்றோம். அப்போது நீதவான் பதற்றமடைந்திருந்தார். துப்பாக்கி பிரயோகத்திற்கு இலக்கான கணேமுல்ல சஞ்சீவ சிறைக்கூண்டில் விழுந்து கிடந்தார் என்பதாக அவர் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். அதே போல் அதன் பின்னர் சம்பவம் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் நீதிமன்ற அறைக்குள் இருந்த சட்டத்தரணி பிரியந்த புஷ்பகுமார சமரநாயக்க சாட்சியமளித்தார். அவர் சாட்சியமளிக்கையில் சம்பவம் இடம்பெற்ற அன்றைய தினம் நான் 8:30 மணியளவில் நீதிமன்ற அறைக்கு வந்தேன். எனவே 9:30 மணியளவில் வழக்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அந்த சந்தர்ப்பத்தில் உயரமான மனிதர் ஒருவர் கோப்பு ஒன்றினால் முகத்தை மூடிய வண்ணம் நீதிமன்ற அறைக்கு வந்தார். அவரது கண்களை மாத்திரம் நான் அவதானித்தேன். அவர் சட்டத்தரணி ஒருவராக இருப்பார் என நினைக்கவில்லை. CID அல்லது போதைப்பொருள் ஒழிப்பிரிவின் அதிகாரியாக இருக்கலாம் என நினைத்தேன். கணேமுல்ல சஞ்சீவின் வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. சிறைச்சாலை அதிகாரிகள் மூலம் சந்தேக நபர் சிறைக்கூண்டுக்கு அழைத்து வரப்பட்டார். இதன்போது நீதவான் சந்தேக நபரிடம் பிணை நிபந்தனை பூர்த்தி செய்யப்பட்டதா என வினவினார். எனவே அதற்கு அவர் பிணை நிபந்தனை பூர்த்தி செய்யப்படவில்லை என்று கூறினார். இதன் போது நீதிமன்ற உத்தரவின்றி ஏன் சந்தேக நபர் அழைத்து வரப்பட்டார் என நீதவான் சிறைச்சாலை அதிகாரியிடம் வினவினார். இதற்கு பதிலளிப்பதற்கு சிறைச்சாலை அதிகாரிகள் முற்பட்ட போது அந்த உயரமான மனிதர் பின்னால் இருந்து ஏதோ ஒன்று எடுத்து சஞ்சீவ் இருந்த திசையை நோக்கி தாக்குதல் மேற்கொண்டார். அப்போது வெடி சத்தம் கேட்டது. பின்னர் குறித்த நபர் ரிவால்வரை கீழே போட்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றார். அதன் பின்னர் ருக்ஷான் எனும் அதிகாரி சட்டத்தரணி ஒருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளார் என கூச்சலிட்டார். அங்கிருந்தவர்கள் கூச்சலிட ஆரம்பித்தார்கள். சஞ்சீவ சிறைக்கூண்டில் விழுந்து கிடப்பதை அவதானித்தேன் என்றார் என்பதாக அந்த நபரும் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். அதன் பின்னர் பேலியகொட குற்றத்தடுப்பு பிரிவின் போலீஸ் கான்ஸ்டபிள் அனுர விஜயசிறி சாட்சியம் அளித்தார். அவர் சாட்சியம் அளிக்கையில் துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்ற அன்று 9:15 மணியளவில் கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றில் 5ஆம் இலக்க நீதிமன்ற அறைக்கு வருகின்றதாக தெரிவித்தார். அன்று 9:30 மணியளவில் வழக்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. ஸ்கைப் மூலமான வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் நீதிமன்ற அறைக்குள் இருந்த சிவில் பிரஜை வெளியேற்றப்பட்டார். நீதிமன்ற உத்தியோகத்தர்கள், சிறைச்சாலை அதிகாரிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் சட்டத்தரணிகள் உள்ளிட்டவர்கள் நீதிமன்றத்துக்கு இருந்தார்கள். முற்பகல் 9:45 மணியளவில் சிறைச்சாலை அதிகாரிகளால் சந்தேக நபர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார். பின்னர் அவர் அங்கிருந்து கதிரையொன்றில் உட்கார வைக்கப்பட்டிருந்தார். பின்னர் அவரது வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சட்டத்தரணி வேடமணிந்த ஒருவர் சந்தேக நபர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டார். சட்டத்தரணி ஒருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருப்பதாக அங்கிருந்தவர்கள் கூச்சலிட்டார்கள். இதன்போது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபர் கதவை திறந்து கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகள் உள்ளே வந்தார்கள். சஞ்சீவ விழுந்து கிடந்தார். சிறைக்கூண்டுக்கு அருகில் துப்பாக்கி ஒன்றும் காணப்பட்டது என்பதாக வாக்குமூலம் அளித்தார். இதன் பின்னர் மரணம் மீதான மேலதிக சாட்சி விசாரணை எதிர்வரும் 27ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்ட விவகாரங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த சம்பவம் இடம்பெற்ற தினத்தன்று நீதிமன்ற வளாகத்திற்குள் பாதுகாப்பில் இருந்தவர்கள், நீதிமன்ற அதிகாரிகள், அதே போல நீதிவானிடமும் வாக்குமூலம் பெறப்பட வேண்டும் என்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கோரிக்கை விடுத்தது. அந்த அடிப்படையில் இப்போது அந்த சிறை சம்பவங்கள் இடம்பெற்ற அந்த சிறைக்கூண்டுக்கு அருகில் பாதுகாப்பு கடமை இடம்பெற்றிருந்தவர்கள், அதே போல் நீதிமன்ற வளாகத்தில் கடமை புரிந்தவர்கள் என சகலிடமும் போலீசார் தற்போது வாக்குமூலங்களை பெற்று வருகின்ற செய்திகளும் முக்கியமான செய்திகளாக இருப்பதை காணலாம். அதில் கூறப்பட்ட சாட்சி பதிவுகளே இப்போது இங்கே நாங்கள் கூறிய.